ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணியிருந்தீங்களா, அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய அட்ரஸ் வந்து எப்படி நம்ம சேஞ்சஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்னோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து ரிஜிஸ்டர்டு யூசர் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணியிருக்கணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணலன்னா எப்படி கிரியேட் பண்ணுறது நம்ம வீடியோ சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இந்த ரிஜிஸ்டர் யூசர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். Are you sure you want to continue with external website அப்படின்னு கேட்கும். ஸோ ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஏற்கனவே பதிவு செய்தவர் அப்படின்னு இருக்கும் உள்நுழைய. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்பாங்க. உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு கடவுச்சொல் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிட்டு கேப்சா வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா வேல்யூ நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பி பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கேண்டிடேட் டேஷ்போர்டு இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் வந்து எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே தொடர்பு முகவரியை மாற்றுக அப்படின்னு இருக்கும், அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே உங்களுடைய ப்ரெசன்ட் டேட்டா நீங்கள் கொடுத்துருக்கூடிய அட்ரஸ் இந்த பக்கம் டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நீங்கள் என்ன முகவரி மாற்ற போகிறீங்களோ அந்த அட்ரஸை நீங்கள் இங்கே சேஞ்சஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி நீங்கள் அட்ரஸை வந்து டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். So your communication address updated successful அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகிடும். ஸோ இந்த மெத்தட் மூலிமா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸை நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஈஸியாக நீங்கள் மாற்றிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.